இதை பிடுங்க, அதை பிடுங்க, கம்பை பிடுங்க. இங்க வா,
ஏய் என்ன வழக்கட்டு வேணுயா? வழக்கு
உட்காரு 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 உட்காருண்ணா, அப்படியே உட்கார் உட்காருன்னு சொல்லிட்டேன்.
வழக்கட்டு வேணும்டா.
அடிச்சு போடுவோம், உட்காரு.
ஏய் ஏ சிரிக்க
ஏய்
இனிமே குடும்பத்தை உருவாக்கணும்டா. ஆனா இவனை நம்பி எத்தனையோ பேர் வாழ்க்கையை வந்துட்டாங்க. இவன் நல்லா வரணும், கேசுல ஜெயிக்கணும்னு அப்படி உள்ளவங்களும் இருப்பாங்கல்ல, இவனுக்காக உயிரை கொடுக்குறவங்களும். எனக்கு இந்த சாதி
என்ன அடிச்சிட்டீங்க?
செல்வ எதுக்கு அடிச்சா ஞாபகம் இருக்கா?
திடீர்னு அடிச்சிட்டீங்க, பயந்துட்டேன் நான்.
ஞாபகம் அங்க ஞாபகம் இருக்கா மதுரையில? அப்புறம் பேசுறேன், இதுக்கு மேல பேசணுமா நீ? போ கிளம்பு
பயந்துட்டேன், உட்காருங்க.
போங்க. ம் வழக்கு ஆ வேலை முடிஞ்சுல போ, போன வேலை முடிஞ்சு போயா.
இரு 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 இரு, நின்று முடியலாம். இது இதெல்லாம் பண்ணணும்.
கையோர விட்றா விட்றா நீ கையா கையோர விட்றா.
கை பிடிச்சி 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 பிடி பிடிச்சி பிடி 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 எடுத்து
ஏன் பதினஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து பார்த்துட்டே போ. ஏடா இந்த முடிய உன் ட்ரெஸ்ஸை நீ கொண்டு போய் எவனுக்கா கொடு. ம் போய் ஓ உன் ட்ரெஸ்ஸே உனக்குன்னு எந்த இதையும் கொடுக்காத, கிழிச்சு நெருப்பு வச்சு கொளுத்தி விட்டுருவேன்.
உட்காரு உட்காரு உட்காரு.
போ போங்க.
ஐயா உட்காருங்க.
ஏ என்ன எது வேணாம். எவனுடைய போதியா ஏயா ஒரு தடவை
ஊத்து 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 ஊத்து.
எம்பி கேஸு கட்டை வாங்கிட்டு வர சொல்றான் அம்பி.
எப்படியா ஒட்டுன வெட்டதை மறுபடியும் மாட்டோம்.
என் வழக்கு கட்டை கொண்டு வர சொல்லு. மதுரையிலேருந்து ஹைகோர்ட்டு கிளையிலேருந்து.
இங்க பாருங்க, நீ அடிச்சாலும் பயப்பட மாட்டோம்.
கையாடியா போயா. ஏய் சும்மா சும்மாரியா. என்ன என்ன?
வா.
இதை பிடுங்க, அதை பிடுங்க, கம்பை பிடுங்க. இங்க வா வா,
ஏய் ஏய், என்ன வழக்காட்டு வேணும்யா? ஏய் வழக்கு
உட்காரு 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 உட்காருண்ணா, அப்படியே உட்கார் உட்காருன்னு சொல்லிட்டேன், அடிச்சு போடுவோம், உட்காரு.
ஏய் வழக்காட்டு வேணும்டா. ஏய்.